வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் ஹிந்து மதத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கைலாய மலை பல மர்மங்கள் நிறைந்த மலையாக இருந்து வருகிறது. கடல் மட்டத்திலிருந்து 22,030 அடி உயரம் கொண்ட இந்த மலையில் இதுவரை ஒரே ஒரு நபர் மட்டும்தான் ஏறி இருக்கிறார். கைலாஷ் என்னும் பெரிய மலையில் ஏறுவது முடியாத காரியம். ஏனெனில் ஒரு சாதாரண மனிதன் கடல் மட்டத்திலிருந்து 18,000 அடி உயரத்தில் இருக்கும் மலை மட்டும்தான் ஏற முடியும். அதைவிட உயரமுள்ள மலையில் ஏறுவது அசாதாரணம். ஆனால் செய்ய முடியாத காரியத்தை செய்து புகழ்ச்சிக்கு உச்சிக்கு அடைய நிறைய பேர்கள் முன்னேறுவார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் பலர் தோல்விதான் அடைந்துள்ளனர். கைலாய மலையை ஒருவரை தவிர வேறு எவரும் ஏறியது இல்லை என்று வரலாறு கூறுகின்றது. அவர் பெயர் மிலபெரா. மிலபெரா 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு திபெத்திய முனிவர். அவர் பௌத்த போதனைகளை மற்றும் பௌத்த புத்தக மதத்தை பரப்புவதற்காக கவிதைகள் மற்றும் பாடல்களை எழுதியுள்ளனர். அவர் அப்போது மட்டுமின்றி இன்று வரை மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஒருவராக இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் கைலாய மலையில் ஏறிய ஒரே நபர் இவர் என்கின்ற பட்டம்தான். அவர் அந்த மலையில் ஏறிய பின்னர் பிறரிடம் பேசுவதை நிறுத்திவிட்டார் என்று கூறப்படுகிறது. அந்த மலை ஏறுவதற்கு முன்னர் அவர் ஒரு கொலைகாரன் என்றும், ஆனால் அந்த மலையை சென்றுவிட்டு பிறகு வந்த முழு துறவியாக மாறிவிட்டார் என்றும் சொல்லுகிறார்கள். இவர் மலையிலிருந்து திரும்பி வந்ததும் மக்களிடம் பகிர்ந்து கொண்ட விஷயம் அந்த மலையில் யாரும் ஏற வேண்டாம் என்பதுதான். ஏனெனில் கைலாய மலை சிவபெருமானின் புனித உறைவிடம் என்றும் அவர் அங்கு தியானம் செய்கிறார் என்றும் மரியாதை நிமித்தமாக அதில் ஏறுவதை பற்றி யாரும் நினைக்கக்கூட வேண்டாம் என்று சொல்கிறார். மலை ஏறுபவர்களில் சிலர் உச்சியில் சென்று இறந்தனர், மற்றவர்கள் காணாமல் போனார்கள். சிலர் மர்மமான முறையில் மெல்லிய காற்றில் மறைந்து விட்டார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது, எப்படி காணாமல் போனார்கள் என்பது பற்றி யாருக்கும் தெரியவில்லை. அப்படி இருக்க இவர் மட்டும் கைலாய மலையில் ஏறி பத்திரமாக திரும்பியுள்ளது அனைவருக்குமே ஆச்சரியமான விஷயமாக தான் உள்ளது. இறைவன் என்பது சோதித்து பார்ப்பதற்கான விஷயம் அல்ல. இறைவனை மனதார வணங்கி நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.